அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் மாதேஷ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஏடிடபிள்யூ வந்து டிபார்ட்மெண்ட் வந்து கூப்பிட்டாங்க. ஸோ அவங்களுக்கான கவுன்சிலிங் வந்து எப்படி இருந்தது, எவ்வளோ வேக்கண்ட் வந்து காட்டினாங்க, அதே மாதிரி 23ஆம் தேதி வந்து ஷெட்யூல் ட்ரைபுக்கு வந்து எப்படி இருக்கும், அதே மாதிரி டிஇ வந்து எப்போ வரத்துக்கு வந்து வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இதுதான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை மட்டும்தான் வந்து தருவோம். வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். இன்றைக்கி ஏடிடபிள்யூ கவுன்சிலிங், அதாவது இன்றைக்கி வந்து 18/6/2025 உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏடிடபிள்யூட கவுன்சிலிங் ஆதி திராவிடர் வெல்ஃபேரில் யாரெல்லாம் கூப்பிட்டுருந்தாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து கவுன்சிலிங் வந்து இருந்துச்சு. மார்னிங் இது வந்து ஒரு ஆர்டினரி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனாக தான் இருக்கும், இதுக்கு முன்னாடி வந்து பண்ணது போல் ஒரு ஆர்டினரி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனாக தான் இருக்கும்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் நினச்சிருந்தாங்க. அதே மாதிரி வந்து இது ஆர்டினரி சர்டிஃபிகேட் வந்து வெரிஃபிகேஷன் கிடையாதுன்னு சொல்லி இன்றைக்கி வந்து ப்ரூஃப் ஆயிடுச்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து யூஜிடிஆர்பி போஸ்டிங் வந்து போட்ட பின்னாடி தான் வந்து எஸ்ஜிடிக்கான நியமனமே இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து சமூக வலைத்தளங்களில் நம்மளுடைய அந்த யூடியூப் வீடியோ கீழே கூட வந்து சார் நீங்கள் வந்து SGT ஃபஸ்ட்டு வருன்றீங்க, ஆனால் யூஜிடிஆர்பி வந்து போடாமல் எப்படி சார் போடுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஆனால் யூஜிடிஆர்பி வந்தாலும் வரலனாலும் அது வேறு இது வேறு அப்படின்ற மாதிரி இன்றைக்கி வந்து விட்டுருக்காங்க. ஸோ இது வந்து எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு தகவலாக வந்து நிச்சயமாக வந்து இருக்குது டிஆர்பி சைட்லேருந்து. யூஜிடிஆர்பி கேசஸ் அந்த 2% கேஸ், அந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் கேஸ் வந்து கவர்மெண்ட் வந்து ரிவ்யூ போயிருக்காங்க. ஸோ ரிவ்யூ போயிருக்கிறதுனால தான் அது லேட் ஆகுது, ஓகேங்களா. இல்லைனா வந்து இந்நேரம் வந்து அதுவும் வந்து போட்டிருப்பாங்க, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், ஓகேங்களா. ஸோ இன்றைக்கி ஆதி திராவிடர் வெல்ஃபேரை பொறுத்தவரையிலையும் வந்து இன்றைக்கி கூப்பிட்டதில் வந்து அவங்க வந்து காட்டின மொத்த வேகன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா 159. அதாவது ஆதி திராவிடர் நலத்துறையில் வந்து ஆதி திராவிடர் வெல்ஃபேரில் வந்து இன்றைக்கி போன ஸ்டூடெண்ட்ஸ்க்காக, ஐ மீன் போன கேண்டிடேட்காக அவங்க காட்டின இடங்களினுடைய எண்ணிக்கை வந்து 159. ஏறக்குறைய யாருமே வந்து ஆப்சென்ட் இல்லை, எல்லாமே வந்து ப்ரெசென்ட் ஆகியிருக்காங்க. ஸோ ப்ரெசென்ட் ஆனதில் வந்து ஒரு சிலர் வந்து இன்றைக்கி எங்களுடைய ஸ்டூடெண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து ஆதி திராவிடர் வெல்ஃபேர்னு ஃபஸ்ட்டு வந்திருந்தது. அதுக்கடுத்து டிஇன்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து தெரியாமல் இன்றைக்கி போயிட்டு வந்துட்டாங்க. மீதி எங்கள் ஸ்டூடெண்ட் வந்து டோட்டலாக இன்றைக்கி வந்து 7 பேர் வந்து போயிருந்தாங்க. இந்த 7 பேரும் வந்து அவங்கவுங்க சார்ந்த மாவட்டத்திலே வந்து கிடச்சிருச்சு. ஒரு சிலருக்கு மட்டும் வந்து வேறு மாவட்டங்களில் வந்து கிடச்சிருச்சு, ஓகேங்களா. ஸோ இன்றைக்கான கவுன்சிலிங் அப்படி தான் இருந்துச்சு. மார்னிங் போன உடனே எல்லாருக்கும் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஃபஸ்ட்டு வந்து இருந்துச்சு. போன உடனே எல்லாருடைய சர்டிஃபிகேட்ஸும் வந்து அவங்க எடுத்துகிட்டு வந்ததன் அடிப்படையில் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணாங்க. இன்றைக்கி எல்லாருமே போன ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட வந்து இன்றைக்கி நார்மல் ஒரு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தான் அப்படின்னு நினச்சி தான் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்டும் வந்து ஐ மீன் எல்லா கேண்டிடேட்டும் வந்து போனாங்க. அவங்களுக்கே ஒரு சர்ப்ரைஸ் என்னென்னா, அங்கே போய் அந்த சர்டிஃபிகேட் அந்த வெரிஃபிகேஷன் முடித்த உடனே எல்லோரும் வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து வெளியே வந்து ஐ மீன் வேகன்சி எல்லாம் ஒட்டிட்டோம், உங்களுக்கு என்ன பிளேசஸ் வந்து வேணுமோ வந்து எடுத்துக்கோங்க, எடுத்துகிட்டு வந்து விரைவில் வந்து பணி நியமனம் வந்து இன்றைக்கே வந்து கொடுத்துருவோம், கொடுத்துட்டு நீங்கள் வந்து போய் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னைக்கு ஜாயின் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்கன்னா நாளைக்கே, டுமாரோ, அதாவது வந்து 19 நாளைக்கே வந்து அவங்களெல்லாம் வந்து ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க. யாரெல்லாம் வந்து இன்றைக்கெல்லாம் யாரெல்லாம் போய் எடுத்தாங்களோ அவங்க எல்லாரையும் வந்து ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க, ஓகேங்களா. ஸோ அவங்க காட்டின வேகன்சிஸ், அதாவது வந்து ஆதி திராவிடர் வெல்ஃபேரில் வந்து காட்டின மொத்த வேகன்சிஸ் வந்து 159. 20 மாவட்டத்தில் மட்டும்தான் வந்து காட்டியிருக்காங்க. 18 மாவட்டங்களில் வந்து எந்த வேக்கண்ட்டும் வந்து கிடையாது. ஈவன் ஏன் இந்த ஒரு முக்கியமான மாவட்டங்களான அந்த தென் மாவட்டங்களில் கூட வேக்கண்ட் இருந்த வேலையிலும் சேலத்தில் ஒரு வேக்கண்ட் கூட வந்து கிடையாது. ஒரு சில மாவட்டங்கள் 18 மாவட்டங்களில் ஒரே ஒரு வேக்கண்ட் கூட வந்து அவங்க வந்து காட்டல. ஓகேங்களா? ஒரே ஒரு வேக்கண்ட் கூட இல்லை. ஓகேங்களா? ஸோ எல்லாமே வந்து காட்டுறது எல்லாமே வந்து ஆதி திராவிட வெல்ஃபேர் துறையிலேருந்து வந்து காட்டியிருக்காங்க. அரியலூரை பொறுத்தவரையும் உங்களுக்கு வந்து பார்த்தாவே தெரியும், 12 வேக்கண்ட் வந்து காட்டியிருக்காங்க. ஓகேங்களா? அரியலூரில் வந்து அதிகமான வேக்கண்ட்டாக வந்து 12 வேக்கண்ட் அதிகம்னா இதை விட அதிகமாகலாம் இருக்குது, அது வந்து காட்டியிருக்காங்க. அதே மாதிரி இருக்கிறதுலே அதிகம் செங்கல்பட்டு தான். ஓகேங்களா? இருக்கிறதுலே வந்து அதிகம் வந்து செங்கல்பட்டு தான் வந்து கிட்டத்தட்ட வந்து 23 வேகன்சிஸ் வந்து செங்கல்பட்டில் வந்து காட்டியிருக்காங்க. அதே மாதிரி கடலூரில் வந்து செங்கல்பட்டுக்கு அடுத்ததாக அதிகமான வேக்கண்ட் வந்து கடலூரில் தான். கடலூரில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு அதாவது வந்து 62 வரலையுமே வந்து கடலூர் தான் கிட்டத்தட்ட வந்து 33 வேகன்சிஸாக. ஸோ அது வரலையுமே வந்து கடலூரில் வந்து இருக்குது. தருமபுரியை பொறுத்தவரையிலையும் ஒரு 5 வேக்கண்ட் வந்து காட்டியிருக்காங்க. கள்ளக்குறிச்சியில் கணிசமாக வந்து வேக்கண்ட் வந்து இருந்திருக்கு. ஓகேங்களா? கள்ளக்குறிச்சிலையும் காஞ்சிபுரத்திலும் ஓரளவுக்கு வந்து வேக்கண்ட் வந்து இருந்திருக்கு. அதே மாதிரி மயிலாடுதுறையை பொறுத்தவரையிலும் வந்து வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறையிலும் ஓரளவுக்கு வந்து வேக்கண்ட். ஓகேங்களா? மற்ற டிஸ்ட்ரிக்டை கம்பேர் பண்ணுறதுக்குள்ள வந்து இருந்துச்சு. பெரம்பலூர் மாவட்டத்தை நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தர் வந்து பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட் தான். மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த கடலூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் அவங்க டிஸ்ட்ரிக்டே கிடச்சிருச்சு. நம்ம அந்த பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டை சேர்ந்த நம்ம மாணவர் ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அவருக்கு வந்து எங்கே கிடச்சிருக்குன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கடலூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து எடுத்திருக்காரு. ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ ராணிப்பேட்டை பொறுத்தவரையும் கணிசமாக வந்து வேக்கண்ட் வந்து இருக்குது. அதே மாதிரி தஞ்சாவூரில் வந்து இருந்திருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி நீல்கிரிஸை பொறுத்தவரையும் வந்து 4 வேக்கண்ட் வந்து நீல்கிரிஸ்லையும், திருச்சிராப்பள்ளியை பொறுத்தவரையும் ஒரு 5 வேக்கண்ட்டும், திருப்பத்தூரை பொறுத்தவரையும் ஒரே ஒரு வேக்கண்ட், திருப்பூர்லேயும் வந்து ஒரே ஒரு வேக்கண்ட், திருவள்ளூர் எல்லாருமே பெருசாக எதிர்பார்த்த ஆதி திராவிட இதுலேயே வந்து அதிகமாக வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லக்கூடிய அந்த திருவள்ளூரில் வந்து ஒரே ஒரு வேக்கண்ட் தான். அதுக்கடுத்து திருவண்ணாமலை எல்லாத்துலேயும் பிடி பிஜி எல்லாத்துலேயும் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் காலி பண்ணிட்டு தான். ஓகேங்களா? அது மாதிரி திருவாரூரில் வந்து ஒரு வேக்கண்ட்டும், வெள்ளூரில் வந்து ஒரு 2 4 6 7 8 வேக்கண்ட்டும் வந்து 7 வேக்கண்ட்டும் வந்து அதே மாதிரி வந்து விழுப்புரத்தில் மீதி இருக்கக்கூடிய வேக்கன்சி எல்லாமே வந்து இருக்குது. மொத்தம் வந்து அவங்க காட்டின வேக்கன்சி, அதாவது இன்றைக்கி ஒட்டப்பட்ட அந்த காலி பணியிடங்களின் எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா 159. ஓகேங்களா? ஒரு சில வலைத்தளங்களில் நான் மதியமே பார்த்தேன், ஒரு 200க்கு மேலே அப்படின்லாம் வந்து போட்டிருந்தாங்க. பட் அவ்வளோ வந்து கிடையாது. நம்ம ஸ்டூடெண்ட் வந்து காலைல போய் வெரிஃபிகேஷன் முடித்தோடனே அந்த வேகன்சி பொசிஷன்லாம் வந்து அனுப்பிச்சி விட்டார். ஓகேங்களா? ஸோ போன அந்த 7 பேருமே வந்து நம்மளுக்கு கால் பண்ணி சார் நல்லபடியாக வந்து முடிஞ்சிச்சு, எங்களுக்கு வந்து எல்லாமே வந்து முடிச்சு வந்து கொடுத்துட்டாங்க, நாங்கள் வந்து எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இதுதான் வந்து அவங்களுக்கு கொடுத்த ஆர்டர்ஸ். ஓகேங்களா? அதில் ஒரே ஒருத்தருடைய ஆர்டரை மட்டும் தான் நான் வந்து அனுப்ப சொல்லியிருந்தேன். இவர் நம்ம ஸ்டூடெண்ட் தான். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்கு. இவர் எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கடலூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து எடுத்திருக்காரு. கவர்மெண்ட் ஆதி திராவிடர் பிரைமரி ஸ்கூல் கடலூரில் வந்து எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? வடகரம் பூண்டி அப்படின்ற இடம். இவரோட வந்து பார்த்திங்கன்னா வந்து பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவர். இவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து எடுத்துட்டாரு. 95.55 மார்க்ஸ் இவருக்கு வந்து. ஓகேங்களா? அந்த எக்ஸாம்பில். ஸோ இது வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர். இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நாளைக்கே வந்து ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க. இது வந்து பேசிக் பே, அதாவது 20,600ன்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து பேசிக் பே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி வந்து டிஏ வந்து பார்த்திங்கன்னா 55%, அதாவது 055 அப்படின்னா வந்து எவ்வளோ வந்து வரும், ஒரு 10,300 ரூபாய். இது கூட வந்து டிஏ வந்து ஆட் ஆகும். ஓகேங்களா?
இதுக்கடுத்து அந்தந்த ஏரியாவை பொறுத்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வாடகைப்படி, மருத்துவப்படி எல்லாருக்குமே காமன் தான் 300 ரூபா. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வாடகைப்படி ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒரு மாதிரி, டவுனுக்கு ஒரு மாதிரி இருக்கும், வில்லேஜுக்கு வந்து ஒரு மாதிரி வந்து இருக்கும். ஓகேங்களா? ஒரு சிலர் வந்து ஹில்ஸில் வந்து வேலை செஞ்சிங்கன்னா அது அடுத்து வந்து 23ஆம் தேதி வந்து எஸ்டி ஷெட்யூல்டு அது வந்து ட்ரைப்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு இருக்குது. அவங்கெல்லாம் ஹில்ஸ்க்கு தான் போக போகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் 6000 ரூபாய் சம்பளம் வந்து அதிகம். அதை வந்து ஹில் அலவன்ஸ் வந்து தனியாக வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆனால் இதில் வந்து போகக்கூடிய யாருக்கும் வந்து மேக்ஸிமம் ஹில் அலவன்ஸ் வந்து இல்லை. ஓகேங்களா? அந்த நீலகிரிஸ் போகிறவங்களுக்கு மட்டும் ஹில் அலவன்ஸ் வந்து நிச்சயமாக வந்து இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி ஷெட்யூல்டு அந்த ட்ரைப்ஸை பொறுத்தவரையிலையும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது 16 to 21 வந்து கேட்டு கூப்பிட்ருக்காங்க. எதுக்காக கூப்பிட்ருக்காங்கன்னா, ஆல்ரெடி ஒர்க் பண்ணக்கூடிய அந்த டீச்சர்ஸ்க்கு வந்து ஜென்ரல் கவுன்சிலிங்காக வந்து அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கான கவுன்சிலிங் வந்து கண்டிப்பாக 22ஆம் தேதி வந்து இருக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்து 23ஆம் தேதி இவங்களுக்கு வந்து ஒரு 22 பேர் வந்து இருக்காங்க. உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஆல்ரெடி வந்து லிஸ்ட் வந்து விட்டுட்டாங்க. அதுலேயும் நம்ம ஸ்டூடெண்ட் வந்து 4 பேர் வந்து இருக்காங்க. கிட்டத்தட்ட 4 பேர் வந்து இருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க வந்து 23ஆம் தேதி போனோடனே அவங்களுக்கும் நிச்சயமாக சான்றிதழ் மார்னிங்கே வந்து சரிபார்க்கப்பட்டு அது வந்து 22 பேருன்றதுனால வந்து ஈஸியாக இன்னும் கொஞ்சம் குயிக்காகவே வந்து முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ முடிச்சுட்டு அவங்களுக்கு வந்து இருக்கும். இதுக்கடுத்து வந்து யாரை கூப்பிடுவாங்க இது தாண்டி வந்து அப்படின்னா வந்து பிறன்மனை கல்லர் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் ஒரு 19 வேகன்சிஸ். ஓகேங்களா? அந்த பிறன்மலை கல்லர் டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு எப்போ வேணாலும் வந்து வரலாம். ஓகேங்களா? எப்போ வேணாலும் நிச்சயமாக வந்து இருக்கும். இதுக்கு அடுத்து டிஇ. ஓகேங்களா? டிஇ வந்து என்ன அப்படின்னா வந்து இதுவும் எந்த கேஸும் வந்து கிடையாது. ஆனால் இந்த மைனாரிட்டிஸில் வந்து கேஸ் வந்து இருக்குது. பட் அது வந்து இதில் வந்து அப்ளிகேபிள் ஆகாது. ஆனால் இருந்தாலும் மைனாரிட்டியும் வந்து தொடக்கக்கல்வித்துறையில் வந்து வந்து வராங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் அது முடிஞ்ச உடனே மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து பணி நியமனம் அடுத்த மாத மிடில் அரை எண்டுக்குள்ளே வந்து நிச்சயமாக வந்து இருக்கும். அதே மாதிரி ஷெட்யூல் ட்ரைப் பிஎம்கே பிறன்மை கல்லர்கள்லாம் வந்து நிச்சயமாக வந்து இந்த மாதத்திலேயே வந்து உங்களுக்கு வந்து பணி நியமன ஆணை வந்து வாங்கிடுவீங்க. அதே மாதிரி யூஜிடிஆர்பியை வந்து பொறுத்தவரையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பியில் அந்த கேஸ் அந்த ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கான அந்த 2% ஆல்ரெடி வந்து 10% வந்து செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு வந்து ப்ரொமோஷன் கொடுத்துருந்தாங்க. ஐ மீன் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு. அதில் வந்து இப்போ 8% வந்து எஸ்ஜிடிக்கும் 2% தூக்கி வந்து அதில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கான கவர்மெண்ட் வந்து ரிவ்யூ போயிருக்கிறதுனால அந்த கேஸ் முடிஞ்ச உடனே நிச்சயமாக வந்து விரைவில் வந்து பணி நியமனம் வந்து எல்லாமே இருக்கும். எதுவாகினும் ஜூலை மாத இறுதிக்குள்ளே எல்லாருமே நீங்கள் வந்து சார்ந்த அரசு பள்ளிகளுக்கு வந்து ஆசிரியராக போயிருவீங்க. செலக்ட் ஆனவங்க எல்லாமே. மீதி இருக்கிற பணியிடங்கள் வந்து அடுத்த ஆண்டு வரை தொகுப்பூதியத்தில் தான் நிச்சயமாக வந்து தொடரும். அடுத்ததாக வந்து கண்டிப்பாக எஸ்ஜிடிக்கும் டெட்டுக்கும் வந்து நிச்சயமாக அடுத்த கால்பர் வந்து அந்த ரிவைஸ்ட் ஆனுவல் பிளானரில் கண்டிப்பாக வந்து வரும். First TET examination August or செப்டம்பருக்குள்ளே கண்டிப்பாக முடிஞ்சிடும். அதே மாதிரி டிசம்பர் இல்லை ஜனவரிக்குள்ளே SGT 100% வந்து முடிஞ்சிடும். ஓகேங்களா? அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதில் தேர்வாகாதவங்க, அதே மாதிரி வந்து சிவி வரை சென்று பணியை வந்து பணி வாய்ப்பை வந்து இழந்தவங்க நிச்சயமாக கஷ்டம்தாங்க. யாருக்குமே அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் வேறு வழி இல்லை. அடுத்த அடியை நோக்கி நீங்கள் வந்து வைங்க, அடுத்து படிக்க ஆரம்பிங்க. சப்போஸ் வேகன்சி எதுனா இன்க்ரீஸ் ஆகி வந்துச்சுன்னா பார்த்துக்கலாம். இல்லைனா வந்து அந்த நீங்கள் இனிமேல் படிக்க போகிறது நிச்சயமாக வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.